ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு திருக்கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான தீப வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பண பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும். தீபம் ஏற்றும் பொழுது பயன்படுத்தக்கூடிய திரிகளை பற்றியும் தீபம் எந்த முறையில எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்றத பத்தியும் தெளிவாக விரிவாக சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இது பெண்களின் கவனத்திற்கு அவசர பதிவாக கூட நீங்க பார்க்கலாம். அதனால சிறிது நேரம் செலவழித்து இந்த பதிவை பாருங்க. இது உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தும். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே திருக்கார்த்திகை தீபம் அன்று வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபாடு செய்வோம். அந்த வகையில தான் இன்று கிருத்திகை நட்சத்திரமும் பிரதோஷமும் சேர்ந்து இருக்கின்ற இந்த நாள்ல நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சில முக்கியமான விஷயங்களை பின்பற்றணும். மாலை நேரத்துல திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் மலையின் மீது ஏற்றக்கூடிய தீபத்தை தரிசித்து விட்டு அந்த தீபம் ஏற்றுவதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வீட்டுல நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவோம். முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த நாள்ல, அதே மாதிரி சிவபெருமானுக்கும் உகந்த ஒரு நாள்ல, குறிப்பா மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு நாள்ல, பிரதோஷ வேலையில, இப்படி எல்லா சக்திகளும் ஒன்று கூடக்கூடிய வேலையில நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அகலும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனால நீங்க மாலை வேளையில தீபம் ஏற்றும் பொழுது சில விஷயங்களை கடைபிடிங்க. அது என்னென்ன விஷயம் அப்படின்றத பாத்துடலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா பெண்கள் தீபம் ஏற்றும் பொழுது பட்டு புடவை கட்டி கொண்டு தீபம் ஏற்றுங்க. இது மகாலட்சுமியின் அம்சம். உங்களுடைய வீட்டுல பணவரவு அதிகமாக ஏற்படும். அதே மாதிரி நைட்டிகளை பயன்படுத்தி நைட்டிகளை போட்டிக்கொண்டு தீபத்தை ஏற்றாதீங்க. ரொம்ப வயதானவர்கள், உடம்பு முடியல அப்படின்னா பரவாயில்ல. ஆனா நம்ம பெண்கள் தீபம் ஏற்றும் பொழுது சில ஆடைகளை அணிந்து கொண்டு தீபம் ஏற்றும் பொழுது அதனுடைய நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கும். அதனால நைட்டிகளை மட்டும் தவிர்த்துக்கோங்க. முடிந்தால் பட்டு புடவை கட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு சந்தன நிறம், ரோஜா நிறம், இந்த மாதிரியான நிறங்களில், சிவப்பு நிறம், இந்த நிறங்களில் துணி அணிந்து கொண்டு தீபம் ஏற்றினால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது தீபம் ஏற்றும் பொழுது சில விஷயங்களை நம்ம பின்பற்றணும். முக்கியமா எண்ணெய் திரி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. அதே மாதிரி நெய் பயன்படுத்துங்க. நெய்யும் அதிகமா பயன்படுத்தலாம், நல்லெண்ணெயும் பயன்படுத்தலாம். அடுத்தது திரி ரொம்பவும் முக்கியம். சில திரிகளை நான் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த திரிகளை இன்னைக்கு பூஜை கடையில கேட்டு வாங்கிக்கோங்க. பஞ்சு திரி எல்லோருக்கும் தெரியும். பஞ்சு திரி நீங்க நூல் திரியும் வாங்கி வச்சுப்பீங்க, இல்லைன்னா தூய பஞ்சு திரி கடைகள்ல கிடைக்கும், அதுவும் வாங்கி வச்சிருப்பீங்க. இப்பொழுது நான் சொல்லக்கூடிய திரிகளை நீங்க நோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா இது உங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். தாமரை தண்டு திரி கடைகள்ல இருக்கும், கேட்டு வாங்கிக்கோங்க. வாழை தண்டு திரி, மஞ்சள் நிற திரி, சிவப்பு நிற திரி, பச்சை நிற திரி, நிறைய நிறங்கள்ல திரி இருக்கு. ஆனா குறிப்பிட்ட இந்த மூன்று நிறங்களை நான் சொல்றேன்னா அதுல நம்ம தீபம் ஏற்ற போறோம். அந்த தீபம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்க குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு அகல் விளக்குகளை பயன்படுத்தி தீபம் ஏற்றணும். பொதுவாகவே திருக்கார்த்திகை நாள் அன்னைக்கு இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு இணையான குறைந்தபட்சம் இருபத்தேழு அகல் விளக்கையாவது நம்ம பயன்படுத்துவோம். அப்படி நம்ம பயன்படுத்தி தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். வெளியிலிருந்து விளக்கு ஏற்றி கொண்டு வாங்க. வீட்டில இருக்கின்ற ஒவ்வொரு அறைக்கு முன்பாகவும் தீபம் ஏற்றணும். இந்த வழிமுறைப்படி தீபம் ஏற்றுனீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். குடும்பத்துல பண பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி நீங்க திருக்கார்த்திகை தீபம் அன்று அகல் விளக்குல குத்து விளக்குல எல்லாம் தீபம் ஏற்றுவீங்க. அப்படி நீங்க வாசலில் இருந்து விளக்கு ஏற்றி கொண்டு வாங்க. இது நிறைய பதிவுகள் நான் கொடுத்துருக்கேன், திருக்கார்த்திகை தீபம் அன்று என்னென்ன பண்ணணும்னு. அந்த பதிவுகள்ல நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். வாசல்ல இருந்து விளக்கேற்றிக்கிட்டு வாங்க. நிலைவாசலுக்கு முன்பாக குத்து விளக்கு வைங்க. இன்று நிலைவாசலில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு இதுங்க. நிலைவாசலுக்கு முன்பாக ஒரு ஐஸ்வர்ய கோலம் போட்டுக்கோங்க. பச்சரிசி மாவினால போடுங்க. அதற்கு மேல குத்து விளக்கு வைங்க. குத்து விளக்கு வைக்கும் பொழுது அதை நேரடியா தரையில வைக்காதீங்க. அதற்கு தட்டு வைத்தோ மனைப்பலகை வைத்தோ அதற்கு மேல குத்து விளக்கு வைத்து குத்து விளக்கு பூ வந்து வைத்து ஐந்து முக தீபம் இன்று ஏத்துங்க. இதை நிலைவாசலில் ஏற்றணும். குத்து விளக்கு பொதுவாக இரண்டு குத்து விளக்கு தான் ஏத்தணும். பூஜை அறையில ஒரு விளக்கு ஏத்துங்க. அடுத்தது அந்த விளக்கை சுற்றி ஒரு ஐந்து அகல் விளக்கு வைங்க. அடுத்தது பூஜை அறையில வந்து தீபம் ஏற்றுவீங்க. அப்படி தீபம் ஏற்றும் பொழுது குறைந்த அளவு பார்த்தீங்கன்னா நீங்க நெய் தீபம் கண்டிப்பா ஏத்தணும். இரண்டு நெய் தீபமாவது ஏத்தணும். அடுத்தது உங்களுடைய விருப்பம். குத்து விளக்கு வைக்கக்கூடிய இடத்துல வந்து பன்னீர் தெளித்து அங்க பச்சரிசி மாவினால ஐஸ்வர்ய கோலம் போட்டு ஏத்துனீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்தது பஞ்சாமிர்தம், அப்பம், இதை நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். ஆஹ் பஞ்சாமிர்தத்துல பாத்தீங்கன்னா அத்திப்பழமும் பேரிச்சம்பழமும் இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா அது நமக்கு அதாவது இறை அருளை அதிகமாக பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். வீடு முழுவதும் தீபம் ஏற்றி வைப்பீங்கல்ல, அப்படி தீபம் ஏற்றும் பொழுது ஒரு ஐந்து நிமிடமாவது அந்த தீபத்திற்கு முன்பாக உட்கார்ந்து உங்களுடைய வேண்டுதல் என்ன இருக்கோ அதை மனதார கேளுங்க. ஓம் அக்னி தேவனே எழுந்தருளுக, ஓம் மகாலட்சுமி தாயே எழுந்தருளுக, ஓம் நமச்சிவாய, இந்த மாதிரி நீங்க செய்துட்டு சாம்பிராணி தூபம் போடுங்க. அடுத்தது முருகப்பெருமானுக்கு உரிய முக்கியமான ஷட்கோண கோலம் போட்டுட்டு அதுல ஆறு அகல் விளக்கு வைத்து ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை எழுதி அதுல ஆறு அகல் விளக்கு ஏத்தணும். நீங்க ஏற்றுகின்ற மற்ற விளக்கோட சேர்த்து இந்த இல விளக்கை வந்து நீங்க எடுத்துக்கலாம், கணக்குல எடுத்துக்கலாம். அதனால ஆறு அகல் விளக்கு முருகப்பெருமானுக்கு தவறாமல் இன்னைக்கு நீங்க ஏத்தணுங்க. இன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு. அடுத்தது மிகவும் முக்கியமானது, வீட்டுல வேல் வைத்திருக்கீங்கன்னா வேல் வழிபாடு இன்றைய தினம் தவறாமல் பண்ணணும். ருத்ராட்சம் வச்சிருந்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுங்க. இப்படி செய்யறது மூலமாக உங்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கும், செல்வ வளம் அதிகரிக்கும், நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். திரிகள், நான் அந்த திரிகள் சொன்ன பாருங்க, தாமரை தண்டு திரி வந்து வீட்டுல ஏற்றும் பொழுது உங்களுக்கு சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கும், ஐஸ்வர்யம் பெருக ஆரம்பிக்கும். வாழைத்தண்டு திரி ஏதாவது ஒரு அகல் விளக்குல போடுங்க. தாமரை தண்டு திரியும் அதே மாதிரி தான் பயன்படுத்தணும். இப்படி நீங்க தீபம் ஏற்றும் பொழுது வாழடி வாழையாக நம்முடைய குடும்பம் வந்து தழைக்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். வாழைத்தண்டு திரியில தீபம் ஏற்றும் பொழுது மஞ்சள் நிற திரி வந்து நீங்க பொதுவாகவே ஐஸ்வர்யம் கிடைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம், மங்களங்கள் பெருகும். சிவப்பு நிற திரியை கொண்டுதான் நம்ம இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு ஆறு விளக்கு ஏற்றுறோம் பாருங்க. அதுல பசுனை ஊற்றி சிவப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அதனால சிவப்பு நிற திரி வாங்க சொன்னேன். சரி, இந்த திரிகள் எல்லாமே கடையில போய் வாங்குறதுக்கு நேரம் இல்லம்மா, எங்களால கடையில போய் வாங்க முடியாது, கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்க இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. உங்ககிட்ட இருக்கின்ற அந்த திரி இருக்கு பாருங்க, அதை எடுத்துக்கோங்க. மஞ்சளும் குங்குமமும் ஒரு தட்டுல போட்டுக்கோங்க. சிறிதளவு திரி எடுத்து மஞ்சளில் நினைத்து நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. அடுத்தது சிறிதளவு திரி எடுத்து குங்குமத்துல போட்டு நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இந்த திரிகளை கொண்டு தீபம் ஏற்றுங்க. சிவப்பு நிற திரி வந்து குங்குமத்துல நம்ம தயார் செய்ததை முருகப்பெருமானுக்கு ஏத்துங்க. மஞ்சளில் தயார் செய்ததை மற்ற அகல் விளக்குக்கு ஏற்றுங்க. இது உங்களுக்கு வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். நம்பிக்கை இருக்கிறவங்க நான் சொல்கின்ற சில விஷயங்களை கடைபிடிங்க, உங்களுக்கு நல்ல மாற்றங்களை இது ஏற்படுத்தும். நான் பயன்படுத்துகின்ற குறிப்புகளை உங்களுக்கும் ஷேர் பண்ண இது உங்களுக்கு வற்றாத செல்வ வளத்தை பெற்றுத்தரும், குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். அடுத்தது, கோவிலில் இரண்டு விளக்கு ஏற்றி வைத்து விட்டு வீட்டுக்கு வந்து விளக்கு ஏற்றுங்க. முடிந்தால் சிவபெருமான் முருகப்பெருமான் இருக்கின்ற கோவில்ல விளக்கேற்றி வைத்து விட்டு வீட்டுக்கு வந்து விளக்கேற்றுனீங்கன்னா இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். முக்கியமாக மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணணுங்க. மகாலட்சுமிக்கு உகந்த கல்லுப்பு தீபம் ஏற்றணும். அந்த தீபம் அகண்ட தீபமாக ஏற்ற சொல்லியிருக்கேன். இதை பற்றியும் தெளிவான தகவல்கள் நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன். ஐந்து பொருட்கள் இன்னைக்கு வாங்கிட்டு வாங்க, பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. முக்கியமான சில இலைகளை நம்ம விளக்கிற்கு அடியில வைத்து தான் ஏற்றணும். அந்த இலைகள் என்னென்ன அப்படின்றதும் நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். அனைவருக்கும் இனிய திருக்கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் இனிமையாக சந்தோஷமாக வாழ்க்கையில கடன் இல்லாமல் செல்வ வளத்தோடு மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.